அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். பரிசுத்த ஆவியான இந்த நாளில் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இருளான விளக்கு, இதில் பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தை குறித்து காண்போம். யாத்திரையாகமம் பதினாலாம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனம். இதில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். இப்போ மோசே தன்னுடைய ஜனங்களை குறித்து சொல்கிறார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். ஆமாம், கர்த்தரே இறங்கி யுத்தம் பண்ணினார். காரியம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள். அவர்களுக்கு யுத்தத்தை குறித்து என்னவென்று அறியாது, தெரியாது. யுத்த ஆயுதங்கள் குறித்து எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு சத்துருக்களிலிருந்து அவர்கள் ஜெயிப்பதற்கு அவர்களுக்கு எதுவுமே தெரியாதனால கர்த்தரை இறங்கி அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். இப்போது இது பழைய ஏற்பாடு. இப்போ புதிய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா, அந்த பழைய ஏற்பாடின் காரியத்தின் மூலமாக சர்வலோகமாக இந்த இருளானவன் விளக்காக எரிந்து கொண்டிருந்தான். எப்படி விளக்காக எரிந்து கொண்டிருந்தான் பார்த்தீங்கன்னா, பாவம் என்ற ஒரு காரியத்தை உலகம் முழுவதுமாக பாவத்தின் வெளிச்சமாக எரிந்து கொண்டிருந்தான். விளக்கு வெளிச்சமாக, பாவத்தின் வெளிச்சமாக. அப்படி இருக்கிற வேளையில்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஒளியாக வந்தார். இந்த ஒளியாக இந்த பூமியில் வந்த உடனே என்னாச்சுன்னா, பாவ விளக்காக எரிந்து கொண்டிருந்தவன் என்ன ஆனான்னா இருளான விளக்காயிட்டான். எல்லா அதிகாரத்தையும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெயிக்கும்படியாக தேவன் கிறிஸ்துவை கொண்டு சகலத்தை நடத்தினார். வெளிச்சமாக, பாவத்தின் வெளிச்சமாக இருந்தவன் மெய்யான ஒளியாகிய கிறிஸ்து வந்தவுடனே அவனுடைய வெளிச்சம், பாவம் என்ற வெளிச்சம் போக்கப்பட்டு அவன் இருளான விளக்காயிட்டான். இருட்டில் ஒரு விளக்கு இருந்தால் எப்படி இருக்குமோ அது எந்த பிரயோஜனமே இருக்காது. அதே காரியமாகத்தான் நம் இரட்சகர் தம்முடைய சிலுவையின் இரத்தத்தினால் சகலத்திலும் இருந்து அவனை தோற்கடிக்க வைத்தார். அது மாத்திரமல்ல, அவர் நம்மோடு இருக்கும் வேளையிலே சகல அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்தார். அந்த காரியம்தான் லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனம். இதில் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சீசர்களை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை அழைத்து அவர் தம்முடைய பனிரெண்டு சீசர்களையும் வரவழைத்து சகல பிசாசுகளையும் துரத்தவும் வியாதி அவர்களை குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரமும் கொடுத்தார். இந்த வல்லமையும் அதிகாரமும் பிசாசு ஆளுகைக்குள்ளாக இருந்த இந்த உலகத்தை அவனை துரத்தும்படியாக அதிகாரம் சீசர்களுக்கு மாத்திரமல்ல, தம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த காரியத்தை அவர் அதிகாரத்தை கொடுத்தார். அந்த அதிகாரத்தை நாம் பெற்றுக்கொண்டதனால் நமக்கு ஒவ்வொருவருக்கும் அவனுடைய காரியத்தை எதிர்க்கவும் அவனுடைய சூழ்நிலையை ஜெயிக்கக்கூடிய சகலமும் நமக்கு கொடுத்து விட்டார். இப்பொழுது அவன் இருளான ஒரு விளக்கு. ஆனால் நம்மளுடைய பலவீனத்தினால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், இருளான இடத்தில் இருக்க அந்த விளக்கை இன்ன இடத்தில் இருக்கிறது என்று நாம் பலவீனமாக இருக்கிறதையும் தேவன் அறிவார். அதை பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம் அவர்தான். நம்ம அவனுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கும் பொழுது என்ன ஆகிறது என்றால், அவன் ஒரு நாளும் அவன் பலப்பட போவதே கிடையாது. ஏனென்றால் சகல அதிகாரமும் இப்பொழுது நம் தேவனிடத்தில் தான் உள்ளது. அவனுடைய எல்லா அதிகாரமும் அவனிலிருந்து எடுக்கப்பட்டது. அதனால தான் வேத வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம் தலையில் இருக்கிற ஒரு முடி உதிர்னாலும் பிதாவுடைய சித்தம் இல்லாமல் அதை நம்ம தலையிலேருந்து விழாதுன்னு தான் அந்த அதிகாரத்தையும் தேவன் தான் வைத்திருக்காரு. இப்பொழுதும் அதிகாரம் முழுவதும் தேவனிடத்தில் உள்ளதை நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். நமக்கு அவனை எதிர்க்கக்கூடிய காரியமும் அவனுடைய எல்லா சூழ்ச்சியான எல்லா காரியத்தையும் நமக்கு அதிகாரம் உண்டு. இப்போது எபேசியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன அவனை எதிர்க்கக்கூடிய அதிகாரமாக நமக்கு அவர் கொடுத்துருக்காருன்னா, எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பதினோராம் வசனத்துலேருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆவிக்குரிய ஆயுதத்தை நம்ம கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாமே இத்தனை ஆயுதம் நம்ம இடத்துல இருக்கிறதுனால தான் நாம் அதை பயன்படுத்தாமல் வச்சுருக்கிறோம். நம்ம கையில் இருக்குது. ஆனாலும் நம்முடைய அநேகருடைய ஜெபங்களில் இன்னும் நாம் இன்னும் அந்த அதிகாரத்தோடு தான் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம அறியவில்லை. இந்த பதினொன்னுலேருந்து பதினெட்டு வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சகல அதிகாரமும் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் ஏன் அதை விசுவாசிக்காமல் நம்ம இருக்கிறோம்னா, நம்மளுடைய சில பலவீனங்கள், நம் தேவன் பலவீனத்தையும் அறிவார், நம்முடைய பலவீனத்தையும் தெரியும் அவருக்கு, நம்முடைய பலமும் தெரியும். நம்முடைய விசுவாசம் என்னவா இருக்கணும்னா, வாசிப்போம். எபேசியர் சாரி பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்தில் பதி மூன்றாம் வசனத்தை பாருங்க. இங்கே என்ன கொடுக்கப்படுதுன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நாம் இந்த வார்த்தையை வாசிப்போம். ஆனால் அதை உள்ளான மனசில் நாம் அதில் பலப்படாமல் இருக்கிறனால தான் நம்முடைய காரியங்கள் அவன் பலவானாகவும் நாம் பலவீனமாகவும் நாம் எண்ணிக்கொள்கிறோம். எல்லாமே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்ன எல்லாவற்றையும்? என்ன எல்லாவற்றையும்? சகல உலகத்திற்குள்ள காரியத்தையும் எனக்கு ஜெயிக்க அதிகாரத்தை கொடுத்து விட்டார், மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை எனக்கு கொடுத்து விட்டார் என்று நாம் இந்த வசனத்தை விசுவாசியாமல் வார்த்தையாக நம்ம வாசிக்கிறதுனால தான் இதோடைய வேல்யூ நமக்கு தெரியாமல் இருக்கிறோம். இன்னுமாக பார்த்தீங்கன்னா ஒன்று யோவான் நாலாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம் பார்த்தீங்கன்னா, ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் இங்கே கொடுக்கப்படுகிற காரியம் பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளை நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவைகளை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த வார்த்தையை நம்ம வாசிப்போம். ஆனால் உள்ளான மனசில் நாம் அதை உறுதியாக விசுவாசித்தோம் என்றால் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம்.
இதான் இந்த நாளுக்குள்ள காரியம் பார்த்திங்கன்னா, பரிசுத்த ஆவி வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்காக ஆவிக்குள்ளாக பலம் பெறுவோம். அதற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.